ரஷ்யாவோட பிரசிடென்ட் ஆன விளாடிமிர் புட்டின் அவர்களோட வீடு வந்து தாக்கப்பட்டிருக்கு ட்ரோன்களால். இது வந்து ஒரு மிகப்பெரிய செய்தியாக இருக்குது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், புட்டின் வந்து உலகத்திலே வந்து ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த தலைவர்னே சொல்லலாம். அமெரிக்காவுக்கு, முக்கியமாக அமெரிக்கா அதிபர்களுக்கு இணையான ஒரு ஒரு வல்லமை கொண்ட ஒரு தலைவர் தான் வந்து விளாடிமிர் புட்டின். ஸோ கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து அவர் ரஷ்யாவுக்கு வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கார். கிட்டத்தட்ட இரும்பு கரங்களோட வச்சுருக்காரு. 2022 பிப்ரவரியிலேருந்து உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடந்த போர் வந்து இன்னும் முடிஞ்ச பாடு கிடையாதுங்க. அதோட தீவிரம், வீரியம் வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு தான் போகுது. ஒரு சில இடத்துல வந்து அவங்க சீஸ்ஃபயர் சொன்னால் கூட ஒரு சில நேரம் தற்காலிகமாக அவங்க நிறுத்தி வச்சாலும் திரும்ப திரும்ப அவங்க வந்து ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கும் மிகப்பெரிய இழப்புகள் வந்து ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் இராணுவம் மற்றும் மக்கள், எல்லா தரப்பு மக்களும் சேர்த்தா பல லட்சம் உயிர்கள் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து உலகம் வந்து காசா அளவுக்கு வந்து எடுத்துகிட்டு போக தவறிக்கிறாங்க. ஸோ இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ரஷ்யா உக்ரைன் போரில் இப்போ ஒரு அதிரடியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. ரஷ்யா அதிபர் புதினோட பர்சனல் வீடு, அதாவது அவரோட பர்சனல் வீடு மேலே வந்து உக்ரைன் ட்ரோன் அட்டாக் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ இது வந்து உலகம் முழுக்க வந்து ரொம்ப ரொம்ப பரபரப்பாக பேசி கொண்டுகிட்டு இருக்கு. ஸோ சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னா, ரஷ்யாவோட நோவோகிராடுங்கிற ஒரு பகுதியில் இருக்கிற ஒரு புத்தினோட வால்டாய் மாளிகைன்னு சொல்லுவாங்க. இது வந்து புத்தினோட ஒன் ஆஃப் the ஒரு மிகப்பெரிய பேலஸ்ன்னே சொல்லலாம். ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, போன ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி உக்ரைன் தரப்புலேருந்து 2லேருந்து 3 மொத்தம் கிட்டத்தட்ட 91 லாங் ரேஞ்ச் ட்ரோன்களை வந்து ஏவியிருக்காங்க. இது வந்து நேரடியாக புட்டினோட அந்த ரகசிய மாளிகையை தான் இந்த ட்ரோன் வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து அலர்ட்டாக இருந்தனால அந்த 91 ட்ரோனையுமே வந்து சுட்டி வீழ்த்திட்டாங்க. ரஷ்யாவோட வெளியுறவுத்துறை மந்திரி லாவ்ரோவ் செக்ராய் இவர் வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் யாருக்கும் எந்த அடியும் படல, எந்த ஒரு சேதமும் வந்து ஏற்பட இல்லையா. ஆனாலும் இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இதை வந்து சுத்தமாக மறுக்கிறாரு. நாங்கள் அப்படி எதுவும் பண்ணலை, இது ரஷ்யாவே ஒரு காரணத்துக்காக தான் கிளப்பி விடுறாங்கன்னு சொல்கிறாரு. ஏன் இந்த சந்தேகம் வருதுன்னா, அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் யாருமே அன்றைக்கி நைட்டு வெடிச்சத்தமோ இல்லைன்னா ஒரு ட்ரோன் சத்தமோ கேட்டதை சொல்லலை. 91 ட்ரோன்களை சுற்றி வெளிக்க கண்டிப்பாக வந்து எந்த ஏரியாலையும் அதிர்வுகள் இல்லை தடயங்கள் வந்து நிச்சயமாக இருக்கும். அதுதான் வந்து இல்லாமல் இருக்கிறது இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஒருவேளை ரஷ்யா உக்ரைன் மேலே ஒரு பெரிய அட்டாக் பண்ணுறதுக்காக இப்படி ஒரு காரணத்தை உருவாக்கலான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. நிஜமோ பொய்யோ, ஆனால் ரஷ்யா இதை பயங்கரவாத தாக்குதல் ரொம்ப சீரியஸாக தான் எடுத்துக்கிட்டாங்க. இதனால் அமைதி பேச்சுவார்த்தை இனிமேல் இடமே இல்லைன்னு ரஷ்யா சொல்லிட்டாங்க. இதோட பதிலடி ரொம்ப பயங்கரமாக இருக்குன்னு உக்ரைன் எச்சரிக்கிறாங்க. இதனால் அடுத்த சில நாட்களில் போர் வந்து இன்னமும் தீவிரமடையறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குங்கிறத வந்து உலக நாடுகள் ரொம்ப ரொம்ப பயப்படுறாங்க. புத்தினோட வீட்டுக்கே வந்து நேரடியாக குறி வச்சது வந்து ரொம்ப வந்து அதீதமான தைரியம் வேணும்னு நான் தான் சொல்லுவேன். இதோட வந்து போராட அடுத்த கட்டமாக வந்து பார்க்கப்படுறாங்க உக்ரைன். உங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து உக்ரைனோட பிளானா இல்லை ரஷ்யாவோட ஒரு ட்ராமாவான்னு வந்து கீழே கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு வந்து முக்கியமான செய்திகள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா, சில ஜியோ பாலிட்டிக்ஸ் மற்றும் பிஸ்னஸ் உங்களுக்கு விஷயம் தெரியும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வரைக்கும் உங்கள் ஹரிகரன். நன்றி, வணக்கம்.